பெண்கள் எந்த மாதிரியான ஆடை அணியணும், எந்த மாதிரியான ஆடை அணியக்கூடாது அப்படின்றது இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் பேசும் பொருளாகவே இருந்துட்டு இருக்க போகுது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. ஏன்னா இந்த இப்போ சரியாயிடும், அப்போ சரியாயிடும் நடந்து கடந்து போகும்போது எல்லாமே வந்து அடுத்தடுத்து ஒரு சம்பவமானது நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ சமீபத்துல கோவையில பூ மார்க்கெட்ல நடந்த ஒரு சம்பவம் அப்படின்றது இணையதளம் ஃபுல்லா வைரலாக போயிட்டு இருக்கு. ஒரு பெண்ணினுடைய ஆடை வந்து கேள்வி பொருளாகி அந்த இடத்துல ஒரு பெரிய விவாதமே ஏற்பட்டு எத்தனை ஆண்கள் அந்த பெண்ணை நோக்கி எவ்வளவு கேள்விகள் எழுப்புறாங்க அப்படின்ற மாதிரி பெரிய அளவுல அதிர்ச்சி தான் ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். இவள் என்ன ஆடை உடுத்தணும், இவ என்ன ஆடை உடுத்தக்கூடாது அப்படின்றத தீர்மானிக்கிற ஒரு இடத்துல அந்த பெண் இருக்கிறாளா இல்லையா, ஆனா நியாயப்படி அந்த பெண் தான் இருக்கணும். ஆனா அந்த இடத்துல சொசைட்டி வந்து டிட்டர்மைன் பண்ணுதோ அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து இந்த ஒரு சம்பவமே வந்து நிரூபிக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல கூட ஜென்சின்னு சொல்றாங்க, இந்த மாதிரியான இந்த காலகட்டத்துல கூட இந்த மாதிரியான இந்த காலகட்டத்துல கூட இப்படிப்பட்ட ஒரு மனோபாவம் இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்றதுதான் இந்த சம்பவம் மூலமாக நமக்கு தெரிய வருதுன்னு சொல்லலாம். அதுல வந்து எல்லா ஆண்களும் இப்படிதானா, இன்னும் யாருக்குமே ஒரு மாற்றம் வரலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதுல வந்து அந்த பெண்ணோட சேர்ந்து இன்னொரு ஆண் தோழனுமே வந்து கேள்வி எழுப்புறாரு. இது அவங்க வாங்கின காசுல வாங்கின ஆடை தான், அதை ஏன் வந்து கேள்வி கேட்கறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டா கேள்வி கேட்கக்கூடியதும் அந்த இடத்துல ஒரு ஆணாக தான் இருக்கிறாரு. ஸோ மாற்றம் வந்து நடந்திருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அது எந்த எக்ஸ்டென்ட் அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்றது தான் இந்த சம்பவம் வந்து பிரதிபலிக்குதுன்னே சொல்லலாம். இந்த சம்பவம் என்ன அப்படின்றத திருப்பியும் இப்போ நான் அந்த காணொலியை பாருங்க.
இங்க பாருங்க, வர போறவங்க கிட்ட முதல்ல இப்படி எல்லாம் பேச நிப்பாட்டுங்க.
ஓகேண்ணா, அது உங்களுக்கு
அவங்க அவங்க Dress அவங்க அவங்க உரிமை, ஓகேயா? உங்களை யாரும் ஒண்ணு பண்ண போறது இல்ல. நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும். பப்ளிக் market யார் வேணா வரலாம் தானே? யார்ல வேணா வரலாமா இல்லையா? பப்ளிக் market தானே?
ஆல்ரெடி இங்க 2-3 பஞ்சாயத்து அப்படி நடந்துருச்சு.
அதுக்கு நீங்க வர்றவங்கள எப்படிங்க இப்படி சொல்லுவீங்க? ரேண்டமா ஒருத்தவங்க வர்றவங்க கிட்ட இப்படி பேசுவீங்களா? நான் போட்டிருக்க ட்ரெஸ் அரையும் குறையுமா இருக்கா, எப்படி உள்ள வரலாம் நீங்க போட்டுட்டு கேக்குறாரு.
நான் இந்த Dress அரைக்குறைனா வேற எந்த Dress போடுறதுண்ணா? நீங்க ஒரு ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
இல்ல நீங்க Dress என்னதான் போடணும் பூ மார்க்கெட்ல வெளியே ஒட்டிருங்க.
லிஸ்ட்ல வச்சு முன்னாடி வச்சிருக்கீங்களா?
நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
அம்மா, நீங்க எங்கேயோ வாங்குங்க, இது பப்ளிக் market. வர்றவங்க கொஞ்சம் டீசெண்டா வரணும்னு எதிர்பார்க்கறேன், அவ்வளவுதான்.
பப்ளிக்
மத்தபடி யாராவது ஏதாவது பண்ணிட்டா யாரு
இல்ல நீங்க யாரெல்லாம் சொல்றீங்களோ நீங்க பேசுங்க, ஓகே? வேணா ஒரு சைன் போட்டு பெட்டிஷன் போட்டு கொடுக்குறீங்களா?
நீங்க எப்படி வேணாலும் வாங்க.
நான் போட்டு வாங்கி கொடுத்துறேன்.
நீங்க
அசோசியேட் தானா?
நான் அட்வொகேட், நீங்க
அம்மா, நீங்க ஜட்ஜாவே இருங்க.
நைஸ் மீட்டிங்.
போட்டோ ஷூட் பூ வாங்க வந்தோண்ணா.
நாங்க ஒரு கோர்ட்
ஒரு நிமிஷம் கேளுங்க, நீங்க ஜட்ஜா கூட இருங்க. இது பப்ளிக் மார்க்கெட்ல எப்படி வரணும் ஒரு சென்ஸ் இருக்கா?
பப்ளிக் மார்க்கெட்னா தான் புரிஞ்சுக்கோங்க, பொது உடைமை, ஓகேவா?
ஆமா, அது எங்களுக்கு
இப்படிதான் வரணும், இவங்க இவங்க தான் வரணும்ல கிடையாது. இப்ப என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்?
சரி விட்டுரு. நீங்க எப்படி வேணாலும் வாங்க, விட்டுருங்க. நீங்க எப்படி வேணாலும் போங்க, அவ்வளவுதான். உங்களுக்கே அக்கறை இல்லை, எங்களுக்கு என்ன?
நீங்க அசோசியேஷன்ல இருக்கீங்க தானே, உங்க பேர் என்ன சொல்லிட்டு போங்க தோழர்.
நீங்க எங்க வேணாலும் சொல்லுங்க, ஒண்ணும்
சொல்லுங்க தோழர், நீங்க அசோசியேஷன் எங்க வேணா எப்படி சொல்றது? பேர் சொன்னாதானே. உங்க பேர் சொல்லுங்க தோழர்.
நீங்க போங்கன்னு சொல்லியாச்சு.
இல்ல போங்க இல்லனா நீங்க இந்த மாதிரி சொன்ன
பர்மிஷன் கொடுக்குறீங்களா? பர்மிஷன் கொடுக்குறீங்களா? உங்க பேர் சொல்லுங்க.
பர்மிஷன் ஒண்ணும் கொடுக்கலீங்க. நீங்க சுதந்திரம் சொல்லிட்டீங்கல்ல, யாரையும் ஒண்ணும் கூப்பிடல, சுதந்திரம் சொல்லிட்டீங்களா, நீங்க போய்க்கலாம்.
யாரையோ கூப்பிட போனாங்களே எம்எச்சி ஏதோ, உங்க பேர்லாம் சொல்லுங்க.
சுதந்திரம்
சொல்லியாச்சு. அப்புறம் மறுபடியும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம்.
போங்க போங்க. மார்க்கெட்ல வந்து இப்படி பப்ளிக்ல கூட்டம் போட்டிருக்கீங்க.
இங்க பாருங்க, நாங்க கூட்டம் போட வரலங்கய்யா. நான் மார்க்கெட்ல பூ வாங்குறதுக்கு நாங்க சும்மா ரேண்டமா உள்ள வந்தோம்.
சரி,
இவர் என்ன பார்த்த உடனே என்ன இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு பூ மார்க்கெட்டுக்குள்ள வரீங்கன்னு கேட்டாரு.
இந்த மாதிரி ஆக்சுவலா இது இவங்க வாங்கினது, அவர் வாங்கி தரல.
நான் அட்வொகேட். இப்ப என் ட்ரெஸ் என்ன அரையும் குறையுமா இருக்கு, இவர் என்ன வர வேணாம்னு சொல்றாரு.
நீங்க அப்ப எப்படி பாத்திருக்கீங்க ப்ரோ?
வர வேணும்னு சொல்லல, ஏங்க நான் எப்படி பாக்கலைங்க.
இல்ல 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 இல்ல, இப்ப நீங்க எப்படி பாத்திருக்கீங்க?
இப்படி சொல்லலாமா? நியாயமா சொல்லுங்க.
நான் புரியுதுண்ணா, அப்படி இல்ல,
ஆபாசமாலாம் யாரும் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
வா போலாம் போலாம்.
ஓகேண்ணா, அக்கறையா சொல்றதா.
இது வந்து ஒரு பொதுவான market. இந்த இடத்துக்கு யார் வரணும், யார் வரக்கூடாது, என்ன ஆடை உடுத்தணும், என்ன ஆடை உடுத்திட்டு வரக்கூடாது, இந்த மாதிரி எதுவும் போஸ்டர் ஏதாவது ஒட்டியிருக்கீங்களா, இல்ல ஏதாவது பெட்டிஷன் போட்டு நீங்க வந்து கோர்ட்ல வந்து இதெல்லாம் வந்து நிறைவேற்றணுமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை எழுப்புறாங்க. அவங்க வந்து தனக்கு மாடஸ்டா ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸை தான் வந்து போட்டிருக்கிறாங்க. தனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு நபர், பூ விற்கக்கூடிய ஒரு நபர் வந்து கேட்கிறாரு, பூ மார்க்கெட்டுக்கு வரீங்களே, உங்களுக்கு ஒரு டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வர தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உங்க டீசென்சியை பத்தி நாங்க கேள்வி கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்னொரு நபர் வந்து கேள்வி கேட்கிறாரு. இங்க இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இங்க மாதிரி அந்த மாதிரியான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்னு தான் நாங்க வந்து அக்கறையோட கேள்வி கேட்கிறோம்னு இன்னும் பல ஆண்கள் இப்படி ஒரு சேர வந்து ஒரு பெண்ணை வந்து அத்தனை கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. அதுல பக்கத்துல இருக்க ஆண் வந்து கேட்கிறாரு, இந்த பெண் வந்து சரமாரியா பல கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது அவங்க கூட நிக்கிறதும் ஒரு ஆண் தான். அவர் கேட்கிறாரு, நீங்க இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து நீங்க இது நல்ல டீசென்ட் இல்லாத ஒரு ட்ரெஸ்ன்னு நீங்க கன்சிடர் பண்றீங்கன்னா அப்ப நீங்க அந்த அவங்க கண்ணோட்டத்துல அதை நீங்க எப்படி பார்த்திருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாரு. ஆப்ஜெக்டிஃபை பண்றதையும் பண்ணிட்டு அந்த ஆப்ஜெக்டிஃபை பண்றதுக்கு காரணம் வந்து ட்ரெஸ் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சாக்கு தான் வந்து பெண்களுடைய ஆடை வந்து டீசெண்டா இருந்துச்சுன்னா யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த பெண் வந்து கேட்குறாங்க, இது என்னுடைய சுதந்திரம், என்னுடைய ஆடை, நான் காசு போட்டு வாங்கியிருக்கேன், இது பப்ளிக் பிளேஸு, பப்ளிக் பிளேஸுக்கு என்ன ஆடை வேணா போடலாம், யார் வேணா வரலான்றது தான் சட்டம், அதுதான் உரிமை, நான் என்னுடைய உரிமைப்படி நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய ரைட்ஸை வந்து கிளைம் பண்றாங்க. அந்த இடத்துல சுத்தி வரக்கூடியவங்க, நீங்க என்னமா ஒரு பொது வெளியில வந்து இப்படி கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து ஒரு நபர் கேட்கிறாரு. கூட்டம் ஒன்றும் போடல, நான் பூ வாங்க வந்தேன், எதர்ச்சியா வந்தேன், ஆனா என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி எழுப்புறாங்க, இது வந்து எப்படி சரியா இருக்கும், இது என்னுடைய ஆடை, நான் போட்டுட்டு வர்றதுல இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இது இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்டா நீங்க போங்க, உங்க சுதந்திரம்னு சொன்னப்புறம் நாங்க என்ன பேசுறது அப்படின்ற மாதிரி அவங்க அதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா அதை ஏதோ பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி சொல்றீங்களா, இது என்ன நீங்க என்ன பெர்மிஷன் கொடுக்குறீங்களா, நீங்களா இந்த இடத்துக்கு அத்தாரிட்டி, இந்த மாதிரி பல கேள்விகளை அந்த பெண் எழுப்புறாங்க தான். ஸோ அந்த பெண் கேள்வி எழுப்புறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்க கண்டிப்பா கேள்வி எழுப்பணும், கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு கூட பல கேள்விகள் வரலாம். அந்த பொண்ணு வந்து டீசெண்டா உடை உடுத்தலை தானே, அவங்க வந்து ஸ்லீவ்லெஸ் போட்டிருக்கிறாங்க, ஒரு கயிறு மாதிரி தான் வந்து அந்த ஆடையோட இதுவே இருக்கு, அதெல்லாம் வந்து எப்படி நாகரிகமா இருக்கும், அவங்களோட தோல் எவ்வளவு தெரியுது அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்து கமெண்ட்ஸ்லேயே வந்து அவ்வளோ விஷயங்கள் பாக்குறோம். இன்னும் பல பேர் வந்து என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் போடுறாங்கன்னா, பூ வந்து எதுக்கு வாங்க வராங்க? சாமிக்காக வந்து வாங்க போறாங்க. சாமிக்காக வந்து போட போறதுக்காக பூ வாங்குறாங்க. அந்த பூ விற்கக்கூடிய இடத்துக்கு இப்படி அநாகரிகமாக ட்ரெஸ் போட்டுட்டு போறாங்களே, இவங்கெல்லாம் எந்த மாதிரியான பெண் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ற வகையில பல கேள்விகளை எழுப்புறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல வரக்கூடிய வன்மமான கமெண்ட்ஸ் தான் சொல்லணும். இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்க போட்டிருக்கக்கூடிய உடை அது அவங்களுடைய உரிமை அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அதை தாண்டி நான் இந்த இடத்துல நானே ஒரு அட்வொகேட் தான், நானே ஒரு லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவி. ஸோ என்னுடைய சீனியர் அட்வொகேட்டை நான் கூட்டிட்டு வரேன், இது சரியா தவறான்னு அவர் சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவேன்னு சொல்லி அவங்க கூட இருக்கிற நபர் எடுத்த வீடியோ காணொலி இப்ப வெளியிட்டதுனால பெரிய அளவுல வந்து வைரல் ஆகியிருக்கு. ஸோ அந்த காணொலி மூலமாகத்தான் இந்த சம்பவம் வந்து எல்லாருக்கும் தெரியவும் செஞ்சிருக்கு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவத்தை வந்து இன்னொரு சம்பவத்தோட ஒப்பிட்டு பார்த்து நம்ம பேசினா இன்னும் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கூல் சுரேஷ் அவர்கள் வந்து ஒரு ஆங்கருக்கு ஒரு படத்தினுடைய விழாவினுடைய மேடையில மாலை அணிவிச்ச வீடியோ வந்து பெரிய அளவுல கண்டனத்துக்கு உள்ளாச்சு. அவரும் வந்து மன்னிப்பு கேட்டாரு. அவங்களும் வந்து அவங்க அந்த வீடியோ காணொலி நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதே ஆங்கர் ஐஸ்வர்யாவை மீண்டும் வந்து ஒரு பிரச்சனையில இழுக்கிற வகையில ஒரு பத்திரிகையாளரே வந்து ஒரு ஊடகவியலாளரே வந்து கேள்வி கேட்கிறாரு. இது நாகரிகமான ஆடையா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஆடையை வந்து கேள்வி எழுப்புறாரு. அதாவது அவங்க ஸ்லீவ்லெஸ் மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு சாரீ தான் போட்டிருக்காங்க, அதுவே வந்து நாகரிகமா, இதெல்லாம் வந்து சரியா, நீங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்களே, இது நாகரிகமான உடையா அப்படின்ற கேள்வி வருது. எனக்கு இது நாகரிகம், என்னுடைய ஆடையை பத்தி நீங்க பேச வேணாம் அப்படின்றதுதான் வந்து அவங்க சொல்லக்கூடிய கருத்தாக இருந்தது. ஸோ இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் பெண்கள் எந்த ஆடை உடுத்தினாலும் வந்து அது கேள்வி பொருளாக மாறுது அப்படின்றதுதான் வந்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. ஆரம்பத்துல பேண்ட் ஷர்ட்டை போட்டா பேண்ட் ஷர்ட் ஏன் போடுறீங்க, அது ஒரு ஆண்களுடைய உடை, ஆண்களுடைய உடை நீங்க ஏன் போடுறீங்க, இப்படி ஒரு கேள்வியாக இருக்கட்டும். இது நீங்க இந்த மாதிரியான உடைகள் எல்லாம் உடுத்துறதுனாலதான் உங்களுக்கு வந்து ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னு சொல்றதா இருக்கட்டும். இதெல்லாம் இன்னும் எத்தனை காலத்துக்கு சொல்லிட்டு இருக்க போறாங்கன்னு தெரியல. ஹராஸ்மெண்ட் வந்து நடக்குது அப்படின்னா ஹராஸ்மெண்ட்டை வந்து பண்ணவங்களை வந்து கேள்வி கேட்கணுமா? அந்த ஆடை வந்து அப்படி இருக்குன்றனாலதான் வந்து ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னு சொல்றது ஒரு எவ்வளவு பெரிய எக்ஸ்கியூஸ், அது எவ்வளவு பெரிய தவறான ஒரு விஷயம்ன்றது எப்போதான் இந்த சமுதாயத்துக்கு அந்த புரிதல் வரப்போகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பெண்களுடைய அலமாரியில உங்களுக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி இப்ப எவ்வளவு கேள்விகள் எழுப்பினாலும் இன்னும் இது மாற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஓரளவுக்கு மாற்றம் வந்ததுனாலதான் இன்றைக்கு அந்த சகோதரிக்கு அந்த பூ மார்க்கெட்ல நடந்த அந்த சம்பவத்திற்காக குரல் பக்கத்துல இருந்து கொடுக்கறதும் ஒரு ஆண் தோழர் தான் வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சில மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அது எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு நடந்திருக்கு அப்படின்றத நம்ம சிந்திக்க வைக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. ஒடுக்கப்பட்டவர்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த மாதிரியான ஆடை உடுத்தணும், எந்த மாதிரியான ஆடை உடுத்தக்கூடாது, அவங்க என்ன செய்யணும், என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, அவங்க என்ன வேலை செய்யணும், எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்கள யார் ஒடுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
அதை மீறி அவங்க செயல்படும் பொழுதுதான் இங்க வந்து எல்லா பிரச்சனையும் வந்து உருவாகுது. அது சமூக ரீதியாக இருந்தாலும் சரி, பெண்கள் வந்து அவங்களுக்கு போட வச்சிருக்கக்கூடிய நிபந்தனைகளை மீறி செயல்படும் பொழுதுதான் அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணப்படுறாங்க. இந்த மாதிரி பொது வெளியில வச்சு கேள்வி கேட்கப்படுறாங்க. எல்லா வகையிலையும் வந்து எந்த மாதிரியான முட்டுக்கட்டைகள் எல்லாம் போடணுமோ அதெல்லாம் முட்டுக்கட்டைகள் போடுறதாக இருக்கட்டும். சமூக ரீதியா பார்க்கும்போது இன்னும் சில பிரச்சனைகள், உங்களுக்கு நாங்க நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நாங்க ஏற்க மறுக்கிறோம், இது எங்களுடைய உரிமைன்னு சொல்லி அவங்க பேசுனாங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை வருது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு மனநிலை தான். இந்த மனநிலையை பொறுத்த வரைக்கும் அவ இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற அந்த மனநிலையை மீறி அவங்க போகும்போது இந்த மாதிரியான பல கேள்விகளானது எழுப்பப்படுது. ஸோ மாற்றம் அப்படின்றது ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு தான் நடந்திருக்கு. இன்னுமே சொசைட்டில இதுக்கான ஒரு புரிதல் போய் சேரலை அப்படின்றதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயம். உடை சரியாக போடாதனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்ட்டு சொல்றது எல்லாமே வந்து ஒரு சாக்கு தானே தவிர அது கண்டிப்பா எந்த வகையிலும் உண்மையே கிடையாது.